மணியினால் ஜபம் செய்தால் ஒன்று செய்தாலே ஐம்பதனாயிரம் ஆவர்த்தி செய்த பலன் கிடைக்கும். ருத்ராட்சத்தினால் செய்வதால் பத்தாயிரம் ஆவர்த்தி புண்ணியமும், தாமரை மணியால் செய்தால் எட்டாயிரம் ஆவர்த்தி புண்ணியமும், தர்ப்ப முடியால் செய்தால் நாலாயிரம் பலனும், பவளத்தினால் செய்தால் முடிவில்லாத பலனும், ஸ்வர்ணத்தினால் செய்தால் கோடி மடங்கும், முத்தினால் செய்தால் லட்சம் மடங்கும் பலன் உண்டாகும். பத்ராட்சியால் செய்தால் நூறு மடங்கும், சங்கத்தினால் ஐநூறு மடங்கும் பலன் கிடைக்கும். ஜபம் செய்யும் போது காரி துப்புவதும் பேசுவதும் கோட்டுவாய் விடுவதும் ஜபத்திற்கு பங்கமாகும். அதை அகற்ற உடனே ஆச்சமனம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யும் போது ஜபமாலை கீழே விழுந்தால் அதை மறுபடியும் மனதால் சுத்தம் செய்தே ஜபிக்க வேண்டும். கட்டை விரல், நடுவிரல் இவைகளின் நுனியினால் தான் மாலையை எண்ண வேண்டும். நூற்றி எட்டு, ஐம்பத்தி நான்கு, இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் உள்ள ஜபமாலைகளை வைத்துக் கொள்ள வேண்டும்.